Dr.V.VikramKumar அவர்களை அவருடைய உரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். அனைவருக்குமே தெரிந்த ஜோலார்பேட்டையை சார்ந்த அக்ராகரம் பல்நோக்கு தொழில்நுட்ப கல்லூரியில் COVID-19 காலத்தில் மிக சிறப்பான முகாமிட்டு அங்கு நோயாளிகளை தங்க வைத்து ஒருவரை கூட மரணமடைய செய்யாமல் காப்பாற்றிய மருத்துவர் அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கின்றோம்.
மேடையில் வீற்றிருக்கக்கூடிய ஆன்றோர்களுக்கும் முன்னே அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களுக்கும் திருப்பத்தூர் வாழ் பொதுமக்கள் அனைவருக்கும் தமிழ் தூவிய வணக்கங்கள். என்னதான் நிறைய ஊர்களில் போய் புத்தக திருவிழாக்கள் ஆகட்டும், உணவு திருவிழாக்கள் ஆகட்டும், அங்கெல்லாம் பேசினாலும் இந்த சொந்த ஊரில் பேசக்கூடிய சுகமே தனிதான். அவ்வகையில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இன்னைக்கு உங்கள் முன்னாடி பேசுறதுல ரொம்பவுமே சந்தோஷம் அடைகிறேன். எனக்கு பிடிக்காத விஷயத்துல மிக முக்கியமான ஒன்று இந்த காத்திருக்க வைத்தல், அடுத்தவரை காத்திருக்க வைத்தல். அது மக்களாகட்டும், அடுத்து பேசக்கூடிய ஆன்றோர் காத்து கொண்டிருக்கிறார். ஸோ அவருக்காகவாவது விரைவில் என்னுடைய உரையை முடித்துக் கொள்வேன். ஆனால் நான் சொல்ல வந்த கருத்தை எப்படி ஒரு காலத்தில் வீடியோஸ் நிறைய பார்க்க ஆரம்பிச்சு இப்போ ரீல்ஸ் ஷார்ட்ஸ்னு மாறிட்டோம். அந்த மாதிரி நான் சொல்ல வந்த கருத்துக்கள் அனைத்தையும் மிக விரைவாக உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆனால் அதில் எந்த கருத்து செறிவும் குறையாமல் நிச்சயம் உங்களுக்குள் ஏதாவது ஒரு வகையில் உரையின் இறுதியில் மாற்றம் ஏற்படும் என்ற உறுதியை உங்களுக்காக அளிக்கிறேன். நிறைய வாசனை இருக்கு, மனிதனுக்கு பிடித்த வாசனைகள் நிறைய இந்த உலகத்தில் இருக்கு. என்னென்னா, மழை பொழியும் பொழுது கிடைக்கக்கூடிய மண் வாசனை, மூலிகை வாசனை. அந்த குழந்தை பருவத்தில் நமக்கே அது தெரியாது. அன்னையினுடைய மடி வாசனை, தாய்ப்பால் வாசனை, இதெல்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை விட நமக்கு இன்னும் கூடுதலாக பிடித்த ரெண்டு வாசனை இருக்கு. அது என்னன்னா உணவினுடைய வாசனை. அதுவும் பிரியாணின்லாம் சொல்லிட்டா போதும், நிறைய பேருக்கு அப்படி ஒரு சந்தோஷம் வரும். அதே மாதிரி இன்னொரு வாசனை புத்தக வாசனை. புத்தகம் வாசிக்கக்கூடிய நபர்களுக்கு எத்தனை பேருக்கு அந்த பழக்கம் இருக்குன்னு தெரியல, நிறைய பேருக்கு இருக்கும். ஒரு புத்தகம், புதிய புத்தகம் கிடைத்தவுடன் அதை திறந்து அதில் இருக்கக்கூடிய வாசனையை நுகர்றது ரொம்பவுமே அற்புதமான ஒரு விஷயம். இந்த இரண்டு வாசனையை பற்றி தான் அடுத்த 10 நிமிடங்களில் பேச போறேன். உணவு வாசனையும் புத்தக வாசனையும் குழைத்து உங்களுக்காக வழங்க காத்திருக்கிறேன். மகிழ்ச்சிக்காக உண்ணப்படுவதில்லை உணவு, வாழ்வதற்காக உண்ணப்படுவது உணவு அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் சொல்லியிருக்காங்க. ஆனால் நாம் உண்மையில் மகிழ்ச்சிக்காக மட்டுமே நம்முடைய உணவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நிறத்திற்காகவும் சுவைக்காகவும் மனத்திற்காகவும் அடிமையாகி அந்த உணவுகளை நாம் தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கோம். இதுல மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு என்னன்னா, சமீபத்தில் தடை செய்யப்பட்ட பஞ்சு மிட்டாய். இந்த 80s kids, 90s kids, இப்போ இருக்கக்கூடிய 2K kids, இப்படி எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு உணவுப் பொருள் என்னன்னா இந்த பஞ்சு மிட்டாய் தான். ஆனால் இப்போ தடை செஞ்சுட்டாங்க. என்ன காரணம்னு எல்லாருக்குமே தெரியும். அதில் இருக்கக்கூடிய ரோடமைன் பி அப்படின்ற வேதிப்பொருள் புற்றுநோயை உண்டாக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பஞ்சு மிட்டாய் வந்து எங்கோ ஏதோ ஒரு இடத்துல விற்பனை செய்யப்பட்ட உணவுப் பொருள் கிடையாது. எல்லா இடத்துலையுமே இருந்தது. தெருவுக்கு தெரு இருந்தது, வீட்டுக்கு வீடு கூட இருந்தது. இன்னும் சில திருமண நிகழ்வுகளில், திருமணத்தில் நீங்கள் முந்தி பந்திக்கு போயிட்டு பந்தி சாப்பிட்டுட்டு அப்புறமா வெளில போனீங்கன்னா அங்கே நிறைய அரங்கம் வச்சுருப்பாங்க. ஐஸ்கிரீமுக்காக ஒரு அரங்கம், ஃப்ரூட்ஸ்க்காக ஒரு அரங்கம், கூடவே இந்த கலர் கலராக சிங்குச்சான் கலரில் இருக்கக்கூடிய பஞ்சு மிட்டாய் நீங்கள் பார்க்கலாம். ரோஸ் கலர் சிங்குச்சா மட்டும் பஞ்சு மிட்டாய் கிடையாது. பச்சை கலர் சிங்குச்சா, மஞ்சள் கலர் சிங்குச்சா, நீல கலர் சிங்குச்சா, இப்படி எக்கச்சக்கமான சிங்குச்சா நிறங்கள்ல அந்த பஞ்சு மிட்டாயை வந்து நம்ம சாப்பிட்ருக்கோம், நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்துருக்கோம். அது எல்லாமே செயற்கை நிறமி அளவுக்கு மீறி பயன்படுத்தப்பட்டது என்பது மிக மிக வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அதுதான் நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம். நீங்கள் 90களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஒரு பாட்டு இருக்கு, நெப்போலியன் குஷ்பு நடிச்சிருப்பாங்க, பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாட்டை ஏன் சொல்றேன்னா, அந்த சேலையில் நிறத்தை கொடுக்குவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு நிறமி தான் அந்த ரோடமின் பி. அந்த நிறமியை நம்மளுடைய உணவுப் பொருளை சேர்த்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்காக வரக்கூடிய பாதிப்புகள் புற்றுநோய். இது போல எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. நாம கொஞ்சம் நினைச்சிட்டு இருக்கோம், இந்த ஒரு உணவுப் பொருள் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நிறைய உணவுப் பொருட்கள் இந்த மாதிரி பாதிப்பை நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. எப்படி மொழிக்கு இலக்கணம் முக்கியமோ அந்த மாதிரி உணவுக்கும் ஒரு இலக்கணம் இருக்கு. மொழியினுடைய இலக்கணம் சிதைந்தால் எப்படி அதனுடைய அழகு குறைந்து விடுமோ, அது போல உணவின் இலக்கணம் சிதைந்தால் நம்முடைய ஆரோக்கியம் சிதைந்து விடும். ஆனால் அப்படிதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. வாசிப்பை ஒப்புமைப்படுத்தி பார்க்கும் பொழுது மகுடேஸ்வரன் அவர்களை இங்க நான் உள்ள கூப்பிடணும்னு நினைக்கிறேன். இலக்கணம் பத்தி நிறைய எழுதியிருக்காரு. அவர் சொல்லுவார், நிறைய குறிப்புகள் இருக்கு. அதுல மென்தொடர் குற்றியலுகரத்தை தொடர்ந்து வழி மிகுவிக்க கூடாது. ஆனா அந்த இடத்துல வழி மிகுவித்து எழுதினால் எவ்வளவு தவறோ அது போல சாப்பிட்டவுடன் உடனடியாக உறங்கச் செல்வது தவறு. வன்தொடர் குற்றியலுகரத்தை தொடர்ந்து வழி மிகுவித்து தான் எழுத வேண்டும். ஆனால் வழி மிகுவித்து எழுதாமல் எழுதுவது எவ்வளவு தவறோ அது போல சாப்பிட்டவுடன் குறுநடை செல்லாமல் இருப்பது தவறு. இப்படி நிறைய இலக்கண பிழைகளை செஞ்சுட்டு இருக்கோம் உணவு சார்ந்து. அதனால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக பெரும் பாதிப்பு தொற்றா நோய்கள். sugar இருக்கு, BP இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, ஹார்ட் டிசீஸ் இருக்கு, இப்படி எக்கச்சக்கமா வரிசை கட்டி சொல்லிட்டே போகலாம். ஆனால் இங்க நிறைய பெண்கள் கூட்டம் இருக்கு. அதனால ஒரே ஒரு விஷயத்தை அழுத்தி சுட்டி காட்ட விரும்புகிறேன். அது என்னன்னா, பெண்கள், குழந்தைகள் இளம் வயதில் பூப்படைதல், ப்ரிகாக்ஷியஸ் புபர்ட்டின்னு சொல்லுவாங்க. முன்னெல்லாம் 9ஆம் வகுப்பிலும் 8ஆம் வகுப்பு படிக்கும் பொழுதும் பெண்கள் வந்து பூ பெய்திட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு 6ஆம் வகுப்பு படிக்கும் போதும் 5ஆம் வகுப்பு படிக்கும் போதும் பூ பெய்தக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்க முடியுது. நிறைய தென் தமிழகங்கள்ல, நம்ம மாவட்டங்களை விட தென் தமிழகம் பகுதியில் நிறைய இந்த பூப்பு நீராட்ட விழாக்கள் வெகு சிறப்பாக நடைபெறும். நீங்க பார்த்துக்கலாம். அந்த பூப்பு நீராட்ட விழாக்களில் அமர வைக்கப்படுவது யாரா இருக்கும்னா இளம் பெண்களா இருப்பாங்க. ஆனால் சமீபமாக அந்த பூப்பு நீராட்ட விழாக்களில் அமர வைக்கப்படுவது இளம் குழந்தைகள் என்பது வேதனை தரக்கூடிய ஒரு விஷயம். ஒரு இளம் பெண்ணுக்கு மாதவிடாய் என்று சொல்வதற்கும் ஒரு இளம் குழந்தைக்கு மாதவிடாய் என்று சொல்வதற்கும் எவ்வளவு வலியும் வேதனையும் இருக்கின்றதை நினைச்சு பாருங்க. ஆனால் அந்த வலியையும் வேதனையும் அனுபவிக்கக்கூடிய பெற்றோர்களின் எண்ணிக்கை சமீபமாக மிக பெரும் அளவில் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் நம்முடைய உணவியல் முறையும் வாழ்வியல் முறையும் ஹார்மோன் மாற்றங்கள், சுற்றுச்சூழல் மாற்றங்கள், இப்படி பல்வேறு விஷயங்களை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். அடுத்து ஒரு தொற்றாநோய் மூன்றையும் தொகுத்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது இதய நோய்கள், மாரடைப்பு சார்ந்த விஷயம், BP, அப்புறம் மனநோய், இதை மூணையுமே தொகுத்து பேசினோம்னா ஒரு விஷயத்த சொல்லலாம். ஒரு செய்தியை நீங்க பார்க்கலாம் பத்திரிகைகள்ல, 70 வயது முதியவர் மாரடைப்பால் மரணம் அப்படின்ற ஒரு செய்தி வரும். இதுவே கொஞ்சம் பக்கங்கள் கழித்து 40 வயது இளைஞர் மாரடைப்பால் மரணம் அப்படின்ற ஒரு செய்தி வரும். ஒரு 70 வயது முதியவர் மாரடைப்பால் மரணம் அடைகிறதுக்கும் 35 வயது இளைஞர் மாரடைப்பால் மரணம் அடைவதற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதாவது ஒரு 35 வயதுல தான் ஒரு இளைஞன் அடுத்த கட்டத்துக்கே நகரான். அந்த நேரத்தில் அவனுக்கு மரணம் ஏற்படும் பொழுது அவனை சார்ந்திருக்கக்கூடிய குடும்பத்தின் நிலை, சமுதாயத்தின் நிலை, இப்படி பல்வேறு சிக்கல்களை அவன் சந்திக்க வேண்டியிருக்கும். அடுத்த தலைமுறையே அதனால் பாதிக்கப்படுது. இன்னும் நம்ம கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சோம்னா இந்த ஹார்ட் டிசீஸ் ஆகட்டும், இந்த BP ஆகட்டும், மனநோய் ஆகட்டும், இது எல்லாத்துக்குமே மிக முக்கியமான காரணம் நமக்குள் இருந்த அந்த குழந்தை தன்மையை நம்ம மறந்துட்டோம். அதாவது மகிழ்ச்சியாக என்னென்ன வழிகளில் நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு நமக்கு இருந்த ஒரு சூழலையே நம்ம மறந்துட்டோம். அதுதான் மிக முக்கியமான காரணம். அதிகாலையில் விழித்தெழுந்து பறவைகளோடு உறவாடுவது, உற்சாகமாக உடற்பயிற்சி செய்வது, மனதிற்கு பிடித்த மரபணு மாற்றம் இல்லாத காலை உணவை எடுத்துக்கொள்வது, மதிய வேளையில் அறுசுவை நிறைந்த உணவை எடுத்துக்கிறது, மாலை வேளையில் ஒரு குறுநடை போவது, இரவில் ஒரு நிலாச்சோறு சாப்பிட்டு அழகா அந்த சூழலை ரசிப்பது, அன்னையின் மடியில் படுத்து உறங்குவது, நண்பர்களோடு பேசுவது, உறவுகளோடு பேசுவது, இரவில் படுத்தவுடன் நிம்மதியாக உறங்கச் செல்வது, இப்படி பல்வேறு விஷயத்தை நம்ம தொலைச்சிட்டோம். இதெல்லாம் எங்கோ நடந்த விஷயம் கிடையாது, நாம் பின்பற்றி வந்த விஷயம். ஒரு 20 வருடம் முன்னாடி வரைக்கும் நம்ம அன்றாட பழக்கமா இருந்தது. ஆனால் இன்றைக்கு இவை எல்லாத்தையும் தொலைத்து விட்டு நிற்கிறோம். இது மட்டும் தொலைக்கல, பாரம்பரியத்தை மறந்தோம், மரபை தொலைத்தோம், சிறுதானியங்களை வெறுத்து பெருந்தானியங்களுக்கு பெயிண்ட் அடித்து பாலிஷ் செய்தோம், நம் நாட்டு குளிர்பானங்களை விரட்டி அடித்து விட்டு பன்னாட்டு குளிர்பானங்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பு கொடுத்தோம், செயற்கைக்கு ஆதரவு கொடுத்தோம், இயற்கையை வெறுத்து ஒதுக்கினோம், தண்ணீரில் கலப்படம், உணவில் கலப்படம், அன்பில் கலப்படம், எல்லாத்திலுமே கலப்படம். நலம் அப்படின்ற தொடக்க புள்ளியிலிருந்து விலகி தொலைதூரம் பயணிச்சிட்டோம். மீண்டும் நலம் அப்படின்ற தொடக்க புள்ளி நோக்கி நம்ம திரும்பல அப்படின்னா மிக பெரும் சிக்கல்களை நம்ம கண்டிப்பா அனுபவிச்சே ஆக வேண்டும். அதுவும் எதிர்காலத்துல நம்மளால ஆரோக்கியமா வாழ முடியுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஸோ ரொம்ப ரொம்ப இந்த தொற்று நோய்கள் சார்ந்து நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. பட் நேரமின்மை காரணமாக நம்ம அதை குறைத்து கொண்டு இறுதியாக சில விஷயங்களை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்க ஆசைப்படுறேன். இந்த உணவியல் சார்ந்து நாம் செய்யக்கூடிய தவறுகள்ல ஒரே ஒரு விஷயம், சாப்பிட்டவுடன் உறங்கச் செல்வது. சாப்பிட்றோம், சாப்பிட்டோன்னா தூங்கிறது வந்து புற்றுநோயில் கூட கொண்டு போய் நிறுத்தும். அதை வந்து நல்லாவே கவனம் வச்சுக்கோங்க. நான் நிறைய பேர் அதை செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். என்னன்னா, ஒரு மனிதன் தூங்குறதுல நிறைய வகை இருக்கு, நிறைய ரகம் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது பேசிட்டே இருப்பாங்க, தூங்கிடுவாங்க. சில பேர் டிவி பார்த்துட்டே இருப்பாங்க, தூங்கிடுவாங்க. இன்னும் சில பேர் பாட்டு கேட்டே இருப்பாங்க, ஆனால் தூங்கிடுவாங்க. ஆனால் இன்றைக்கு சாப்பிட்டு கொண்டே இருக்கும் பொழுது கூட தூங்கிடக்கூடிய சூழல்ல நம்ம பார்க்குறோம். இதுவுமே உணவியல் சார்ந்து நடக்கக்கூடிய மிக பெரும் பிழை. நான் 10 நிமிடம் பேசணும்னு நினைச்சேன், 7 நிமிடத்துல இதுக்கு மேல பெரிய கருத்துக்களை சொல்ல வாய்ப்புகள் மிக மிக குறைவு. சரி, அட்லீஸ்ட் இந்த ஒரு விஷயத்தையாவது உங்கள் மனதில் இந்த மாற்றத்தை விதைத்திருக்குமானால் அதுவே எனக்கு பெரும் வெற்றியாகவும் இந்த நிகழ்ச்சிக்கும் பெரும் வெற்றியாகவும் இருக்கும் என்று நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.